வணக்கம், Naan Cinema Rasigan. இன்னைக்கு ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக தேட்டரில் ரிலீஸ் ஆகக்கூடிய அந்தகன் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதோடைய ஹீரோ பிரசாந்த், இதோடைய டைரக்ஷன் தியாகராஜன். இந்த படம் ஹிந்தியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்த அந்தாதூன் அப்படிங்கிற படத்துடைய தமிழ் ரீமேக் தான் இது. இன்னும் வேறு யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிம்ரன், பிரியா ஆனந்த், கார்த்திக், சமுத்திரகனி, வனிதா விஜயகுமார், யோகி பாபு, ஊர்வசி நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ ஒரு பியானோ கலைஞர். அவருக்கு கண் பார்வை எல்லாமே நல்லா தெரியும். ஆனால் இந்த உலகத்துக்கு தானே வந்து ஒரு கண் பார்வை இல்லாத நபர் அவர் காட்டிக்கிறாரு. ஏன் அப்படின்னு அவர் ஒரு விஷயத்தை நம்புறாரு. கண் பார்வை இல்லாதவங்களால தான் மியூசிக்கில் அதிகமாக கவனம் செலுத்த முடியும்னு ஒரு விஷயத்தை நம்புறாரு. ஸோ அப்படி தான் அவர் இந்த உலகத்துக்கு காட்டிக்கிறாரு. அப்படியே அடுத்த காட்சிகளை ஒரு ரோட்டில் வரும்போது அந்த கதாநாயகி அவர் மேலே பைக்கில் வந்து இடிச்சிடறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன நட்பு கிடைக்குது. தன்னுடைய ஹோட்டலுக்கு இவரை ஒரு பியானோ கலைஞரை அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. இவர் அங்கே வேலை செய்கிறாரு. அந்த ஹோட்டலுக்கு வரக்கூடிய பிரபல நடிகர் கார்த்திக், அவர் இந்த படத்தில் பிரபல நடிகர் கார்த்திகாவே நடிச்சிருப்பார். ஸோ அவரும் அந்த ஹோட்டலுக்கு வராரு. இவருடைய மியூசிக்கை பார்த்து ரொம்பவே ரசிக்கிறாரு. இவர்கிட்ட சொல்கிறாரு, என்னுடைய மனைவியை சர்ப்ரைஸ் பண்ணணும், எங்களுடைய வெட்டிங் டே வருது, அதனால் இந்த டைமில் இத்தனை மணிக்கு இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி தன்னுடைய அட்ரஸை கொடுக்குறாரு. இவரும் அந்த இடத்துக்கு வராரு. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. அது என்ன நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த சம்பவம் அதன் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் இந்த ஹீரோவுடைய வாழ்க்கையவே வேறு விதமாக மாற்றி போட்டுருது. முதல் பாதியை ரொம்ப ஸ்பீடாக விறுவிறுப்பாக ரொம்ப அழகான ஒரு கிரைம் த்ரில்லராக கொண்டு போன இவங்க ரெண்டாவது பாதியை வந்து ஒரு காமெடி ஜானரில் சொல்கிறோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொதப்பி வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதில் வந்து டாக்டராக வர்றாரு கே எஸ் ரவிக்குமார். அவர் ஒரு கிட்னி திருடக்கூடிய டாக்டராக வர்றாரு. ஆக்சுவலாக அந்த மாதிரியான ஒரு டாக்டர்லாம் இவ்வளோ டெரராக இருப்பாங்க. அப்புறமா அந்த கூட்டாளிகள்லாம் எப்படி இருப்பாங்க, இங்கே எல்லாமே ஊர்வசியும் யோகி பாபுவையும் வச்சு ஒரு காமெடியாகவே அந்த ட்ராக்கை கொண்டு போயிருந்தாங்க. அது ரொம்பவே ரசிக்கும்படியாலாம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு சாங் இருக்குது. சந்தோஷ் நாராயணனுடைய மியூசிக்கில் அது கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் இந்த பழைய பாட்டு சந்திரனே சூரியனேங்கிற பாட்டெல்லாம் ஒரு இடத்துல ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ளேஸ் பண்ணியிருக்க இடமும் நல்லாயிருக்கும். அந்த பாட்டுமே இப்போ கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படத்தில் நடிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரசாந்த் வந்து ரொம்ப நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு இது ஐம்பதாவது படம். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் அவருக்கு பெருசாக படங்கள் அந்த அளவுக்கு இல்லை. இது ஒரு சிறப்பான படமாகவே அவருக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். அதுபோல் சிம்ரனுடைய நடிப்பு, கார்த்திக்குடைய நடிப்பு, சமுத்திரகனி நடிப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. யோகி பாபு வச்சு சின்ன காமெடியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது ஒன்றும் பெருசாலாம் ஒர்க் அவுட் ஆகலை. இந்த படத்துடைய பெரிய பலம் அப்படின்னா முதல் பாதி. படத்துடைய பெரிய மைனஸ் ரெண்டாவது பாதி தான். அது இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் ரொம்பவே ரசிக்கக்கூடிய படமாக வந்திருக்கும். இப்போவும் அது மோசம் இல்லை. ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அது ரெண்டு மூணு காட்சிகள் ரொம்பவே சிறப்பாக இருந்தது. குறிப்பாக அந்த ரூமில் வந்து சமுத்திரகனி, சிம்ரன், பிரசாந்த் இவங்க மூணு பேருக்குமான ஒரு விஷயம் இருக்கும். அது ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் கிளைமேக்ஸ்லேயும் அந்த சிம்ரனுக்கும் பிரசாந்துக்குமான ஒரு காட்சி உண்டு. அது ரொம்ப நல்லா இருந்தது. கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படத்தோடைய முதல் பாதியிலே ஒரு ரெண்டு மூணு ட்விஸ்ட் உண்டு. அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த படம் வந்து ஒரு தியேட்டர் மெட்டீரியல் தான். கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள்.